வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா, இன்னைக்கு ஆழ்மன பயிற்சிக்கு சில மலேசியாவிலிருந்து, சிங்கப்பூர்லேருந்து, ரொம்ப தூர தேசத்திலிருந்து வந்திருக்காங்க. வெளி மாகாணத்திலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் வந்து அற்புதமாக இன்னைக்கு எல்லாருமே பயிற்சி பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்க அங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த கையில் ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அது என்னன்னு பாருங்க.
ஐயா சரிங்க. ரெண்டு Green colour.
என்ன colour? Very good, சந்தோஷம். கிரீன் கலர், ரைட், சந்தோஷம். இன்னொன்று கொடுத்துருக்கேன், அது என்னன்னு பாருங்க. இங்க ஒரு கட்டம் கட்டமா பாக்கு கலர்ல ஒருத்தர் சட்டை போட்டிருக்காரு, டார்க் கலர்ல வேஷ்டி கட்டியிருக்காரு.
ஆ
அவரை கண்டுபிடிங்க. எந்திரிச்சு கையை கசக்குங்க, நல்ல மூச்சு எடுங்க, காதை தேய்ங்க. அவர் இருக்கிற இடம் ஒரு வெளிச்சம் வரும், நல்ல ஒரு வாடை வரும். அப்படியே நாலு பக்கம் சுத்தி பாருங்க. அவர் எந்த பக்கம் இருக்கிறாரோ அந்த பக்கத்துலேருந்து ஒரு வாடை வரும். ஏதோ வாடை வருதா, வெளிச்சம் வருதா? ஆ ஆ தொட்டுருங்க.
ஐயா இங்க
Very good, very good. ஆ இப்போ பாருங்க அவர் எப்படி இருக்கார்.
ஐயா கையை தூக்கணும் மாதிரி தெரியுது.
ஆ வெரி குட். எப்படி தூக்கியிருக்கார்? ரைட் ரைட், வாழ்த்துக்கள். கை தூக்குனது தெரியுதா? சரி, ரைட் ரைட், வாங்க வாங்க, உங்கள் இடத்துல ஆ வந்து உட்காருங்க.
தெரியுதுங்க ஐயா.
உங்கள் இடத்துல வந்து உட்காருங்க.
சொல்லுங்க.
இந்த இடத்துல உட்காந்துருந்தீங்க, கண்ணை கட்டிட்டோம்.
சரிங்க.
எங்கேயோ ஒருத்தர் கட்டம் கட்டமாக பாக்கு கலரில் சட்டை போட்டிருக்காரு, காப்பித்தூள் கலரில் ஒரு வேஷ்டி கட்டியிருக்காருன்னு எப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ம் சரிங்க. அந்த ஒலி ஒன்று தெரிஞ்சுங்க ஐயா.
சரி, வாழ்த்துக்கள்.
ஒரு சின்ன ஒரு இன்டிமேஷன் மாதிரி ஒரு பளிச்சு பளிச்சு.
ரைட். அப்புறம் அவர் கை மேலே வச்சிருந்தார்ல, அது எப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஆமாம், அது ஒரு படம் மாதிரி, ஒரு இயேசுநாதர் மாதிரி அப்படி அப்படி தெரிச்சு.
அப்படியே தெரிஞ்சதா? வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் லால் திருச்சியில் லால்குடின்னு வந்திருக்கேன் வந்திருக்கேங்க.
லால்குடியிலேருந்து வந்திருக்கிறீங்க. இந்த ஆழ்மன பயிற்சி அஞ்சாவது நாள் நிறைவா பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க
இந்த படிக்கணுங்கிற ஆர்வம் எப்படி வந்தது?
ஐயா. அது ஒரு முப்பது வருஷ தேடலுங்க ஐயா.
அப்படியா?
அதை வந்து சுருக்கி நீங்க கொடுத்துட்டீங்க, அதை நான் இது பண்ணேன்.
சரி.
நேத்தையில இருந்து வந்து இந்த இடத்துல வந்து நம்பர் ஒன்னா வரணும்.
ம்
ஆள் மனசுல நான் ரொம்ப தான் சொன்னேன், நம்பர் ஒன்னா வரணும், நம்பர் ஒன்னா வரணும்.
ம்
இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி நம்ம தனித்துவமா இருக்கணும்.
ம் இல்லை, உண்மையிலே நம்பர் ஒன்னா வந்துட்டீங்க. இன்னைக்கு ஆளை கண்டுபிடிச்சிங்க.
கையை மேலே வச்சிருந்தார், கண்டுபிடிச்சிங்க. உடம்ப ஸ்கேன் பண்ணிட்டீங்க. அஞ்சாவது நாளையில யாராலும் இவ்வளோ சாதனை பண்ண முடியாது. உங்கள் பேர் என்னய்யா?
ராஜா.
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 என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
நான் வைத்தியருங்க ஐயா.
வைத்தியரா?
வைத்தியர்.
அப்போ உங்களுக்கு இதுக்கு எப்படி பயன்படும்னா, ஒரு ஆளை பார்த்த உடனே இவர் எந்த உடல் பாதிப்புன்னு உங்களால் கணிக்க முடியும்.
ம் சரிங்க.
அப்புறம் என்ன கொடுக்கணுங்கிறது உடனே கணிக்க முடியும். இப்போ நீங்கள் வைத்தியர்ன்ட்டீங்க.
ஆமாங்க.
இப்போ உங்களுக்கு வர்றதுக்கு முன்னால் எப்படி இருந்தது, வந்த பிறகு என்ன உங்களுக்கு நிலை?
ஒரு மேல்நிலை, ஒரு மேல்நிலை, அடுத்த ஸ்டெப்
இல்லை, வர்றதுக்கு முன்னால ஒரு நிலையில இருந்தீங்க.
இந்த இது அதை விட ஒரு ஸ்டெப் மேல போயிருக்கு.
ஆ அப்போ ஒரு ஆளை முழுசா கண்டுபிடிச்சு என்ன சாதிக்கலாம்.
ஒரு ஃபீல் வருது. கண்டிப்பா செய்யலாம்.
ஆ
மருத்துவத்துல ஒரு அளவு சாதிக்கலாம்.
ஆ
நல்ல உடம்பு நல்ல எனர்ஜியா இருக்குங்க ஐயா.
ஓகே. அந்த லால்குடியிலேருந்து வந்து எங்கள் டைனமிக் பிரைன் ஸ்கூலில் பயிற்சி எடுத்து நான் ஒரு வைத்தியராக இருக்கிறேன். நல்லா எனக்கு இது எதிர்காலத்தில் ரொம்ப பிரயோஜனப்படும். பார்த்த உடனே டயக்னோஸ் பண்ணிடுவேன். அவருக்கு என்ன குறை இருக்குன்னு அற்புதமாக சொல்லுவேன். அங்கிறத உங்களுடைய ஆழ்மன பயிற்சிக்கு உங்களுக்கு இவ்வளோ தூரம் உதவி செய்யணும்னு நீங்கள் நம்புறதுக்கும் Dynamic Brain School சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி நன்றிங்க.
ரைட், நல்லா இருப்பீங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. நல்லா தூங்குறீங்களா? இந்த இடது கை கொடுங்க. ஒரு கார்டு கொடுத்துருக்கேன். அதில் ஒரு கலர் இருக்குது, நம்பர் இருக்கு.
Green.
Green number, green colour கொடுங்க.
ரெண்டு.
Right, good. ஆ இதை பாருங்க, இன்னொரு கார்டு தர்றேன். ஓகே, அதில் ஒரு பிக்சர் இருக்குது, அதில் சொல்லணும், உங்களால் முடியும்.
மானம்.
ஆ வெரி குட், சூப்பர், வாழ்த்துக்கள். மான். ஆ ஐயா, இந்த இடத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? என்னை விட்டுருங்க, உங்களை விட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க?
ஒருத்தர் உட்கார்றாருங்க.
இல்லையா?
ஒருத்தர் இருக்காரு,
என்ன செய்யறாரு? உட்கார்ந்துருக்கிறாரா, நிக்கிறாரா?
உட்கார்ந்துருக்காருங்க.
சரி, அவர் கையில என்ன வச்சிருக்காரு? அவர் கையில என்ன வச்சிருக்காரு? கையில ஏதோ வச்சிருக்காரு, என்னது?
துண்டு வச்சிருக்காருங்க.
என்னையா?
துண்டு.
துண்டா?
ம்
நல்லா பாருங்க, நல்லா ட்ரை பண்ணுங்க. துண்டு மடியில இருக்கு. வேற கையில என்ன வச்சிருக்காரு? மடியில துண்டு இருக்கு, அவர் கையில என்ன வச்சிருக்காரு?
பேனா வச்சிருக்காரு. பேனா.
பென். என்ன கலர்? நல்லா பாருங்க, அது என்ன கலர்? பென்னு தான் வச்சிருக்காரு. என்ன கலர்?
Gold colour.
Very good, super, very good, excellent, excellent. இப்போ அந்த அவங்கள ஸ்கேன் பண்ணுங்க. தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கண்ணி கொஞ்சம் திரும்பிக்கிடுங்க ஐயா. அவங்க முன்னால் ஆள் நிக்கிறாரு, தொட வேண்டாம். அப்படியே தலையிலிருந்து கீழே வரைக்கும் பாருங்க. அவர் உடம்புல பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல ஒரு சிகப்புல ஒரு ரவுண்டு தெரியும், பளிச்சு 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 பளிச்சுன்னு மின்னும். அப்படியே பாருங்க. நீங்க கண்ணை மூடிட்டு அப்படியே புரிஞ்சு பாருங்க. மிஸ்டேக் இருந்தால், தப்பு இருந்தால் அந்த இடத்துல சிவப்பு வெளிச்சம் தெரியும். இல்லைன்னா பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னும். ஒண்ணுமே இல்லைன்னா ஃப்ரீயா இருக்கும். இல்லைன்னா பச்சை கலர் தெரியும்.
ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் தெரியலையா? ரைட். ஆ, அப்படியே கண்ணை திறங்க, கண்ணை கண்ணை திறங்க. அங்கேயே அவர் முன்னாலே இருக்கு. இப்போ உங்களுக்கு முன்னால் ஒரு ஐயா நிக்கிறாரு. அவரை ஸ்கேன் பண்ணீங்க, ஒண்ணுமே தெரியல. உடம்புல மேல இருந்து கீழே வரைக்கும் ஒண்ணுமே தெரியலையா?
தெரியலைங்க.
எதுவுமே தெரியல, வித்தியாசம் தெரியல, எந்த பிரச்சனையும் இருக்குன்னு தெரியல, அப்படித்தானே?
இல்லைங்க இல்லைங்க. ஃபஸ்ட்
சரி வாங்க, இங்க வந்து உட்காருங்க. நீங்க உட்காருங்க. இந்த கார்டு கொடுத்தேன், தலை பார்த்துட்டு கிரீன் ரெண்டுன்னு சொன்னீங்க, ஒரு கரெக்ட். அதுக்கு அடுத்தது யாரும் இருக்காங்களான்னு கேட்டேன். நேரா இங்க இருந்து போனீங்க, அவரை பார்த்தீங்க, இங்க ஒரு ஆள் இருக்காருன்னு சொன்னீங்க. என்ன செய்யறாருன்னு கேட்டேன், உட்கார்ந்து இருக்காருன்னு சொன்னீங்க. அப்ப உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்புறம் கையில சும்மா கையில வச்சிருக்காருன்னு கோல்டு கலர் பேனா வச்சிருக்கீங்கன்னு சொன்னேன். எப்படி கோல்டு கலர்னு உங்களுக்கு தெரிஞ்சது?
அங்கே போனால் ஒரு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷுவல் தெரிஞ்சுங்க.
சரி, முதல்ல
இந்த கோல்டு கலருங்கிறது வந்து எனக்கு அந்த பேனா வந்து யாரு ட்ரிப் இருந்திருக்கும்னு அப்படியே பார்த்தேங்கய்யா.
சரி
அப்போ வந்து ஒரு கோல்டு கலர்ல பேனா தெரிஞ்சு.
பேனா தெரிஞ்சது, ரைட், அது ரைட். இந்த கோல்டு கலர் அதை வச்சிருந்தாங்க, அதை கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்புறம் அவரை ஸ்கேன் பண்ண சொன்னேனே, மேல இருந்து கீழே வரைக்கும் ஸ்கேன் பண்ணீங்களே, ஒண்ணுமே இல்லைன்னு எப்படி தெரிஞ்சது?
ஃபர்ஸ்ட் வந்து பாடி ஃபுல்லாக செக் பண்ணும்போது வந்து ஒரு சின்ன சின்ன ஏஜ்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணாங்க.
சரி, ஒரு கொஞ்சம் வயசுக்காரரா தெரிஞ்சது.
வயசுக்காக தெரிஞ்சு சொன்னாங்க. அப்புறம் மேலே மச்சம் மறுபடியும் கீழே இருந்து மறுபடியும் மேலே போகும்போது எனக்கு எந்த எந்த விதமான இதுவும் தெரியலைங்கய்யா. அப்புறம் ஒவ்வொரு பக்கமா கீழே இருந்து கிரீன் கலர் இருக்குமா ரெட்டான்னு சொல்லி ஒவ்வொரு கலரா செக் பண்ணிட்டே மேலே வந்தேங்க.
ம் ம்
வரும்போது எனக்கு எந்த இதுவுமே எல்லாமே கிரீன் கலராகவே தெரிஞ்சிச்சு.
இல்ல, அவர் உடம்புல எந்த குறையும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் தெரிஞ்சுட்டேன்.
ரைட். இந்த ஆழ்மன பயிற்சி எந்த அளவுக்கு உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை வந்து?
எனக்கு வந்து என்னுடைய வேலையிலையும் நான் வந்து இன்னும் ஒருத்தருக்கு என்ன கொடுத்தா நல்லா இன்னும் டெவலப் ஆவாங்கங்கிறதுக்காக எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ம் ரைட். என்ன மாதிரி வேலை செய்யறீங்க?
நான் வந்து ஒரு மக்கள் வரவங்க என்னை தேடி நிறைய பேர் இது வராங்க, ட்ரீட்மெண்ட்டுக்காக வராங்க.
குட்.
அவங்களுக்கு மருந்து கொடுப்பேன். இப்போ இந்த மருந்து அவங்க வேலை செய்யுமா செய்யாதாங்கிறதும் பார்த்து கொடுக்குறேங்க.
ரைட். ஓகே. உங்களை தேடி வர்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறீங்க.
உங்களுக்கு கொடுக்குறேங்க.
அது அது பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு இந்த ட்ரைனிங் படிக்க வந்தீங்க, அப்படித்தானே?
அளிக்காதாங்கிறது ட்ரைனிங் வந்திருக்கு. ஆமாங்க, ஆமாங்க.
ரைட். உங்க கூட யார் வந்தது?
நான் மட்டும்தான் வந்தேங்க, நான் மட்டும்தான் வந்தேன்.
நீங்க ஒருத்தர் மட்டும் வந்திருங்க. அப்ப அந்த ஆழ்மன பயிற்சியில நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு விஷயம் செய்யலாமா செய்யக்கூடாதா தெரிஞ்சுக்கிட்டீங்க.
செய்யக்கூடாதா? ம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ஊட்டியிலேருந்து வந்திருக்கேங்க.
ஊட்டியில இருந்து வந்திருக்கிறீங்க. நாம் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது முடிவு பண்றதுக்கு வந்திருக்கிறீங்க.
முடிவு பண்ணுறதுக்காக வந்திருக்கேங்க.
இப்ப அது மேல உங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு இல்லையா?
நம்பிக்கை நம்பிக்கை வந்திருக்கேன். நம்பிக்கை
இப்ப இந்த ஆழ்மன பயிற்சியை உங்களால தொடர்ந்து செஞ்சு நிறைய சாதிக்க முடியும்.
கண்டிப்பாக செய்ய முடியும். ம்.
அங்க இருந்து ஊட்டியிலிருந்து இங்க வந்து எங்க விருதுநகர்ல Dynamic Brain School ல இவங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிடணும். நான் ஒரு தொழில் செய்ய போறேன், அது செய்யலாமா வேண்டாமா, ஒருத்தருக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு தெரிஞ்சு கொடுக்கலாங்கிறத சொன்னதுக்கு Dynamic Brain School சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். இதை விட வேறொரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.